வணக்கம். கோவை மாவட்டம் ஆலாந்துறைக்கு அருகே இருக்கக்கூடிய சீனிவாசபுரம் கிராமத்தில் வசித்து வந்த எங்களுடைய அப்பாறு திரு சாமி அவர்கள், ராமலிங்கம் அவருடைய இயற்பெயர், கூப்பிடுறது சாமி அப்பாறு அப்படிம்போம். இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூத்த முன்னோடிகளில் ஒருவர். எங்களுடைய பெரியப்பா திரு மாணிக்க வாசகம் அவர்களுக்கு இவங்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவங்க. இன்று காலை இயற்கை எய்தினார் என்கின்ற செய்தி வயது முதிர்ச்சியின் காரணமாகவும் சில காலம் நோய்வாய்ப்பட்டிருந்தார் என்பதற்காகவும் அவர் இயற்கை எய்தினார். எங்களுடைய அப்பார் அவர்கள், நான் 1984ஆம் ஆண்டு ஆலாந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6வது ஆண்டு படித்து கொண்டிருந்த வேளை, அப்பொழுது யாழ்ப்பாணத்தில், இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் பெரிய கலவரம் ஏற்பட்டு, அப்பொழுது அங்கே அதிபராக இருந்த ஜெயவர்த்தனா அவர்களை எதிர்த்து தமிழ்நாடு பூராவும் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் நாங்கள் பள்ளிக்கு மிதிவண்டியில் சென்று கொண்டிருப்போம். 6ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது ஒரு 8 மணி அளவில் காலை ஜெயவர்த்தனாவுடைய உருவத்தை பஞ்சகல்யாணி கழுதை வைத்து அதன் மேல் இவர்களெல்லாம் கருப்பு சரட்டை அணிந்து அப்பாறு சாமி என்கின்ற ராமலிங்கம் தலைமையிலே மிகப்பெரிய கண்டனம் போராட்டம் நடைபெற்றது. அதில் நாங்களும் சிறிது நேரம் பள்ளிக்கு செல்லும் முன் கலந்து கொண்டு அங்கே இருந்து புறப்பட்டோம். அந்த அடித்தளம்தான் இன்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் வைகோவின் கரத்தோடு அவருடைய பின்னால் நாங்கள் அணிவகுத்து கொண்டிருக்கின்ற காரணம். அதற்கு அடிகோலியவர் எங்களுடைய அப்பாறு சுவாமி.
அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவர். சிரிச்ச மூஞ்சியினுடைய எப்பவுமே சிரிச்ச மூஞ்சியாக இருப்பார். அவர் இன்று எங்களை விட்டு சென்றது எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. தொண்டாமுத்தூர் ஒன்றிய மறுமலர்ச்சி திமுக சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் பொதுச் செயலாளரின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.